Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அம்மாவின் காதலன். அம்மா கிட்ட கொஞ்ச நாட்களாகவே நிறைய மாறுதல்களை கவனிச்ச இந்த பொண்ணு, அது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு அது கோபமாகவே இருக்கு. இதை இந்த பொண்ணு எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறது தான் கதை. வாங்க கேட்போமா? அம்மாவின் காதலன். கொஞ்ச நாட்களாக அம்மாவில் சில மாறுதல்களை அவதானிக்க தொடங்கினேன். அந்த அவதானிப்பு என்னையும் மீறி வளர்ந்து கொண்டே போனது. அம்மா இப்போ இடையிடையே தன்பாட்டில் சிரிக்கிறார். தனது அலங்காரங்களில் அதிக அக்கறை செலுத்துகிறார். முன்பெல்லாம் நான் நினைவூட்டி நெருங்கும் போதுதான் தலைக்கு சாயம் தீட்டுவார். இப்போது மாதம் இரண்டு தடவை, சில வேளைகளில் மூன்று தடவையும் கூட நடக்கிறது. தொலைபேசி சத்தம் கேட்டால் அம்மா பரபரப்பாக ஓடுகிறார். கையில் என்ன வேலையாக இருந்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு ஓடிவிடுகிறார். இரண்டு தடவைகள் சமைத்து கொண்டிருக்கும் போதும் இப்படி நடந்தது. சட்டி அடிப்பிடித்தது மட்டுமல்ல, வீடெல்லாம் பெரும்புகை, பெரும் ஆபத்தில் கூட முடிந்திருக்கலாம். ஐயையோ, ஏன் பிள்ளை, நீ கொஞ்சம் பார்த்திருக்கலாம்ல. நான் என்னத்தை பார்க்கறது? நான் அம்மாவையே பார்த்து கொண்டு நின்றேன். அம்மா தன் உதட்டுக்குள் ஒரு புன்னகையோடு கறி சட்டியை சரி செய்யும் வேலையில் மூழ்கியிருந்தார். அந்த அமளியிலும் கூட அம்மாவின் மூளை எங்கெங்கோ அலைந்து திரிந்ததை என்னால் அவதானிக்க முடிந்தது. பேர பிள்ளைகளுடன் கூட செலவழிக்கும் அவ்வ அம்மாவின் நேரம் குறைந்து விட்டது. சில வேளைகளில் சினந்து விழுங்குகிறார் அல்லது தூக்கி வைத்து அளவுக்கு அதிகமாக செல்லம் பொழிகிறார். அம்மாவின் இந்த மாற்றத்தை என்னுடைய கணவருடன் பகிர்ந்து கொண்டபோது அவர் என்னை முறைத்தார். எதுவும் பேசவில்லை. எனக்கு பயமாக இருந்தது. அக்காவுடன் தொலைபேசியில் பேசினேன். அக்கா ஏற்கனவே தன் குடும்ப தகராறில் மூழ்கி கிடப்பவள். போடி விசிறி என்று என்னை திட்டினாள். அண்ணாவுடன் நான் எதையும் பேச முடியாது. அவன் என் வயசையும் பார்க்காது சில வேளை என்னை கை நீட்டியும் விடுவான். அம்மாவுடன் பேசலாம் என்றால் எப்படி பேசுவது? அது சில வேளை அம்மாவை காயப்படுத்தியும் விடலாம். எனக்கு மூன்று வயதாக இருக்கும்போது அப்பா இறந்து விட்டார். அப்போது அம்மாவுக்கு வயது முப்பத்தி எட்டு. தனி ஆளாக நின்று எங்களை ஆளாக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். சந்தோஷம் என்றாலே என்ன என்று தெரியாத அளவுக்கு அம்மாவின் காலம் கடந்திருக்கும். நாங்கள் திருமணமாகி ஒரு நிலைக்கு வந்த பின்னர்தான் அம்மாவின் முகத்தில் புன்னகை பூத்திருக்கும். பேர பிள்ளைகள் அம்மாவுக்கு பெரும் வரம். கடந்த ஆண்டு அம்மாவின் பாடசாலை பழைய மாணவர் ஒன்று கூடலுக்கு அம்மாவையும் அழைத்தார்கள். அம்மா தொடுகிலும் மாட்டேன் என்றே அடம்பிடித்தார். அங்கு போனால் தேவையில்லாத கதைகள் வரும், தேவையில்லாத கதைகள் கிளறப்படும். எல்லாரும் குடும்பமாக வர நான் தனியா போறது அவ்வளவு நல்லா இருக்காது என்று காரணங்களை அடுக்கிக் கொண்டே போனார். நான் விடாப்பிடியாக நின்றேன். பாடசாலை காலங்கள் எவ்வளவு இனிமையானவை, ஏன் அதை மீட்டி பார்க்க கூடாது? அறுபது வயது என்ன வயதா? இனிதான் வாழ வேண்டிய வயது. வாழப்போகும் ஒவ்வொரு மணித்துளிகளையும் மகிழ்ச்சியாக கழிக்க வேணும். நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்கோ என்று நாங்கள் காரில் கொண்டு போய் இறக்கிவிட்டு வந்தோம். திரும்பி வரும்போது அம்மா தன் நண்பனின் காரில் வந்திறங்கினார். அதன் பிற்பாடு அம்மா தொலைபேசியில் மூழ்கி கிடந்தார். தன்னுடைய நண்பர்கள் பற்றி அம்மா சிலாகிக்கும் போது சிவகலா என்பவர் பற்றிய சிகாலிப்பு சற்று மிகையாகவே இருந்தது. மெதுமெதுவாக தன் பள்ளி கதைகளை தன்னை அறியாமலேயே அம்மா என்னிடம் கசியவிட்டார்.
அதிலிருந்து ஒரு முக்கிய புள்ளியை ஊகிப்பது எனக்கு அவ்வளவு சிரமமாக இருக்கவில்லை. பள்ளி காதல் படலை வரை மட்டுமென்று ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் என்னுடைய அப்பா அம்மா சொன்னது நினைவில் வந்து போனது. எனக்கு புதினம் அறியும் ஆவல் அதிகரித்தது. நான் பிறகு பிறகு பேந்து என்று சிரித்து சிரித்து கேட்டேன். அம்மா வெட்கப்பட்டார். சும்மா போடி என்று என்னை செல்லமாக இடித்தார். வெக்கத்தை பார். ஓ, இந்த வயசுலையும் வெக்கம் வருமா? எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மா கவிதைகள் எழுதத் தொடங்கினார். அவை கண்ணா பின்னா என்றிருந்தன. ஆனாலும் மகிழ்வூட்டும் பல சொற்கள் கவிதைகளில் தெரிந்தன. அம்மா சந்தோஷமாக இருப்பது எனக்கு மகிழ்வாய் இருந்தாலும் எங்கேயே ஏதோ என் மனதுக்குள் இடறிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அம்மா தன் நண்பரை வீட்டுக்கு அழைத்திருந்தார். வந்தவரை சிவகலா மாமா என்று எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அவர் தலையில் முடியேதும் இருக்கவில்லை. ஆனாலும் வாட்டசாட்டமாக இருந்தார். அவர் எல்லோருடனும் அதிகம் பேசும் பேர்வழியாக இருக்கவில்லை. என்னிடம் பழகுவதற்கு கூட சற்று கூச்சப்பட்டதை அவதானிக்க முடிந்தது. விலை உயர்ந்த கார் வைத்திருந்தார். வரும்போது பெரிய பூங்கொத்துடனும் ஒரு பெரிய சாக்லேட் பெட்டியுடனும் வந்தார். பின்னர் அடிக்கடி வீட்டுக்கு வந்து போனார். என்னுடைய கணவருக்கு இது அவ்வளவாக பிடிக்கவில்லை. நான் ஒரு ஐரோப்பிய பெண்ணாக இருந்திருந்தால் லகுவாக கடந்திருப்பேன். அம்மாவின் மகிழ்ச்சியை எண்ணி பூரிப்படைந்திருப்பேன். இன்னும் அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன சொல்வார்கள் என்று குழம்பி இருக்க மாட்டேன். இப்போது அடுத்தவர் பற்றிய வீணான எண்ணங்கள் என் மூளையை நிரப்புகின்றன. சரி, நான் என்னை சரி செய்து கொள்ள முயற்சிக்கலாம். முயற்சித்தாலும் என் கணவரை நினைக்க பயம் என்னை இறுக பற்றி கொண்டே வந்தது. அவரும் ஐரோப்பிய நாடொன்றில் வாழ்ந்தாலும் என் அளவிற்கு கூட அவரால் மாற முடியவில்லை. அவர் இன்னும் அதிகமாக எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி பயந்தார். என்னுடைய பிறந்த நாளுக்கு சிவகலா மாமா மடிக்கணினி ஒன்றை பரிசளித்தார். அது எனக்கு தேவையில்லாத ஒன்றாகவே பட்டது. என் கணவர் அதை ஒரு அருவருப்பான தீண்டத்தகாத பொருளாகவே பார்த்தார். அது வீட்டின் ஒரு மூலையில் அனாதரவாக கிடந்தது. அம்மாவின் கணினி வைரஸ் பிரச்சனையால் இடர்பட்டது. அது பாவிக்க சிரமமானதும் பழையதுமானது ஒன்று. இனி அதை திருத்தி கொடுக்குமாறு என் கணவரிடம் கேட்கவும் தயக்கமாக இருந்தது. சிவகலா மாமா தந்த கணினியை அம்மாவிடம் கொடுத்தேன். அம்மா மிக ஆவலோடு வாங்கி பாவிக்க தொடங்கினார். அந்த கணினி அம்மாவுக்கு பல புதிய புதிய விஷயங்களை கற்பித்தது. அம்மாவும் ஆர்வமாய் கற்றுக்கொண்டிருந்தார். எதிர்பாராத ஒரு மாலை பொழுது சிவகலா மாமா வீட்டுக்கு வந்தார். அம்மா சிரித்த முகத்தோடு வாங்கோ என்றார். என் கணவர் என்னை வாரும் வெளியே போவோம் என்றார். எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. இருந்தாலும் நான் சற்று தாமதமாக்கி கிளம்பினேன். அம்மா என்னை ஒரு மாதிரி பார்த்தார். நான் சிரித்து சமாளித்தேன். போகும்போது என் கணவர் கதவை அடித்து சாத்தினார். நான் திடுக்கிட்டேன். நிலைமையை சமாளிக்க நான் கதவை திரும்ப திறந்து சாத்தினேன். சாத்தும்போது வெளியில சரியான காத்து என்று இல்லாத காற்றை வரவழைத்தேன். அம்மா சிரித்தார். அப்பாடா என்றிருந்தது. நடக்கும்போது என்னப்பா கொஞ்சமும் மேனஸ் இல்லாமல் நடந்து கொள்றியல் என்றேன். அப்போதும் அவர் முறைத்தார். நிலைமையை உணர்ந்து நான் மௌனமானேன். வேறு வீடு பார்க்கிறேன் என்றார். நான் எதுவும் பேசவில்லை. கிட்டவாதான் பார்க்கிறேன், இந்த ஏரியா சரியான விலையாயிருக்கு என்றார்.
அப்ப அம்மா, அது அவான்ற வீடு, அவ என்னவும் செய்யட்டும், வயசான நேரத்துல என்னண்டு தனியே விட்டுட்டு நான் இழுத்தேன். அவ வயசு போன மாதிரியே நடந்து கொள்றா கடுமையானார். நாங்கள் அருகிலுள்ள பார்க்கில் போய் அமர்ந்தோம். பூமரத்து இலைகள் வாடி கிடந்தன. வாடி கருகி இருக்கும் இலைகளுக்குள்ளும் ஒரு துளிர் மட்டும் எப்படி? கொஞ்சம் தள்ளி போகலாம், பிறகு வேலை தூரம், பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடமும் சிக்கலா போகிடும் என்று மௌனத்தை அவரே உடைத்தார். கொஞ்சம் அமைதியாகுங்கோப்பா, இப்ப என்ன அவசரம்? அவர் அமைதியாகினார். அம்மாவின்ற முடிவு அது அவவின்ற சுதந்திரம். இப்போ குரலை அமைதியாக்கி ஆனால் அழுத்தினார். இப்ப அவ என்ன முடிவு எடுத்து போட்டா? ஒரு ஆணும் பெண்ணும் நப் நட்பா இருக்கிறது தப்பா? ஒரு தப்பும் இல்லை. எல்லை தாண்டாமல் இருக்கிறது முக்கியம். எது எல்லை? வயதுகள் தாண்டின பிறகும் கூட சபலம் ஏற்படுகிறது இயல்புதான். ஆனால் அடுத்தவைக்கும் பாதிப்பில்லாமல் நடந்து கொள்ள வேணும். இப்போ ஆருக்கு பாதிப்பு? ஊரலகம் என்னவும் கதை கட்டும், அதை பற்றி நான் கவலைப்படலை. உமக்கு தெரியுமா சிவா கலாவின்ற குடும்பத்தை குடும்பத்தில் என்ன நடக்குது என்று? உண்மையிலேயே எனக்கு எதுவும் தெரியவில்லை. என்னப்பா அங்க என்ன நடக்குது? பதக்களிப்பட்டேன். சிவா கலாவின்ற மனுஷி ஒரு ஒரு அப்பாவி, அழுது வடிக்குது. டெலிஃபோனில் எடுத்து எனக்கு முறைப்பாடு வைக்குது. என்ன உங்களோட கதைச்சவோ? ஓ, என்னோட தான். எனக்கு சீ என்று போச்சு. பிள்ளையல் சிவகலாவோட கதைக்கிறல்லே. இதற்கு மேல் எனக்கு எதுவும் கதைக்க தோன்றவில்லை, கதைக்க முடியவும் இல்லை. நாங்கள் வீடு திரும்பிய போது சிவகலாவும் வீட்டில் இருக்கவில்லை. அம்மா உற்சாகமா உற்சாகமாக கணினியில் ஏதோ செய்து கொண்டிருந்தார். இரவு என்னால் சரியாக சாப்பிடவும் முடியவில்லை, நித்திரையும் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டே இருந்தேன். அம்மாவிடம் இதை எப்படி நான் வெளிப்படையாக பேசுவது? வீடு பார்க்கிறோம் என்று தெரிந்தாலே அம்மா உடைந்து போய் விடுவார். எப்படியோ சொல்லித்தானே ஆக வேண்டும். சிவகலா மாமாவின் தொடர்பை துண்டித்து விடும்படி கேட்கலாம். ஏன் கேட்கக்கூடாது? ஏன் கேட்க வேண்டும்? இன்னொரு குடும்பம் பாதிக்கப்படுகிறது என்ற காரணத்தை முன்வைத்து கேட்கலாம். அது கூட இன்னொருவர் வாழ்க்கைக்குள் அத்துமீறி தலையிடுவது போல் ஆகிவிடாதா? சனிக்கிழமைக்காக காத்திருந்தேன். வீடு பார்க்க போகிறோம் என்று அம்மாவின் முகத்தை பார்த்து சொல்லும் தைரியம் எனக்கு இல்லாதிருந்தது. அம்மா, வெளியில போறோம், பிள்ளையில ஒருக்கா வெளிக்கெடுத்து விடுங்கோ என்றேன். இப்படி ஒரு வழமை எங்களிடம் இருந்தபடியால் அம்மா ஆர்வமாக வெளிக்கெடுத்த தயாரானார். பிள்ளைகள் மகிழ்ச்சியில் அம்மா எங்க போறோம் என்றார்கள். புது வீடு பார்க்க என்றேன். யாருக்கு, எங்களுக்கா என்றார்கள் ஆச்சரியத்தோடு. ஆம் என்று தலையசைத்தேன். ஐ, எங்களுக்கு புது வீடு என்று அவர்கள் துள்ளி குதித்தார்கள். அப்ப இந்த வீடு என்றார் அம்மா ஏக்கத்தோடு. இது உங்கட வீடு, நீங்கள் இதுல இருங்கோ, நாங்கள் கிட்டதான், ஆபத்து அவசரம் என்றால் ஓடி வருவோம் என்றேன். அம்மாவின் உதடுகள் துடித்தன. வார்த்தைகள் வரத்தயங்கின. கண்களிலிருந்து மட்டும் ஒரு துளி சொட்டியது. இவ்வளவு நாள் தனி மரமா இந்த குழந்தைங்களை வளர்த்த இந்த அம்மாவுக்கு இப்பொழுது மனசுல ஒரு சின்ன, அது காதலா சபலமா நட்பா என்னன்னு தெரியல, ஒரு ஆசை ஒன்று வந்திருக்கு.
அதை இந்த அம்மாவை சொல்லி தப்பில்லை. இவங்க போகவே மாட்டேன்னு சொல்லியும் அந்த கல்லூரி கால அந்த விழாவுக்காக இந்த பொண்ணு தான் அனுப்பி வச்சா. ஒருவேளை அங்கே பழைய காதலோட அந்த ஞாபகமாக கூட இருக்கலாம். அதை நினச்சி பார்த்து சின்ன சின்ன புன்முறுவல் வரலாம். இப்போ அந்த நண்பரோட நட்பாக கூட பழகிட்டு இருக்கலாம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு அது தப்பாக தானே படுது. மகளுக்கு ஒரு விதத்தில் அம்மாவோட எண்ணங்கள் சந்தோஷமா இருந்தாலும் அதை எப்படி புரிய வைக்கிறதுங்கிற ஒரு சந்தேகத்தோடவே இருக்கு. ஆனால் மாப்பிள்ளைக்கு பயங்கர கோபம் வருது. என்னடா இந்த வயசுல இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னு. இந்த விஷயத்துல யாரங்க குற்றம் சொல்றது? இந்த அம்மா பண்றது சரியா தப்பா? நீங்களே சொல்லுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.